ஜோதிட நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள், நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம முதல் முறையாக ஒரு புதிய ஆராய்ச்சியின் வடிவில் மேச லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி பலன்கள் எப்படி இருக்கும், அதாவது மேச லக்னம் அதற்கு 6ஆம் இடம், 6ஆம் பாவகம் என்று சொல்லப்படுகிற 6ஆம் இடத்தின் பலாபலன்கள் என்ன என்பதை பற்றி ஒரு முழுமையான ஆராய்ச்சி தொகுப்பினை நாம் இங்கு வழங்கவிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கொஞ்சம் ஒரு முறைக்கு இரு முறை கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் சூட்சம பொருள் விளங்கும். அதனால் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாகவே மேச ராசியை பற்றி தான் நம்ம பலன்கள் இது வரைக்கும் போட்டிருக்கோம். இப்போ மேச லக்னத்துக்கு பலன்கள் சொல்கிறோம். இது வந்து ஒரு புதுமையான நிகழ்ச்சி தான் நம்மளை பொறுத்தளவில். இப்போ மேசம் என்பது 3 நட்சத்திரங்களை கொண்டது. அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கார்த்திகை 1ஆம் பாதம். ஆக 3 நட்சத்திரங்களை கொண்ட இந்த மேசம். மேசத்தில் அஸ்வினி என்பது கேதுவனுடைய ஆதிபத்தியம் பெற்றது, பரணி என்பது சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் பெற்றது, கார்த்திகை என்பது சூரியனுடைய ஆதிபத்தியம் பெற்றது. இந்த இடத்துல நம்ம வந்து மேசம் என்பது செவ்வாயினுடைய முழுமையான ஆதிபத்தியம் பெற்ற கிரக வீடு. இப்போ மேசத்தினுடைய தன்மைகள் என்ன என்று பார்க்கும் பொழுது, மேசம் என்றாலே செவ்வாய் பகவான் அங்கு முழுமையாக செவ்வாயினுடைய வீடு, செவ்வாய் ஆட்சி பெற்ற வீடு, அங்கு சூரியன் ஆட்சி பெற்ற வீடு. இருப்பினும் செவ்வாய் முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த வீட்டை வைத்திருப்பார் என்பதுதான் பொருள். மேசத்தில் லக்னாதிபதியாக கொண்ட, அதாவது ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்கும் லக்னம் என்னன்னு தெரியலைன்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல லானா போட்டு 2 கோடு போட்டிருக்கோ அதுதான் லக்னம். இப்போ மேசத்தில் லானா போட்டு கோடு போட்டிருந்தா அது மேச லக்னம். அந்த மாதிரி மேச லக்னத்துக்கான பலன்கள் தான் இப்போ சொல்லப்படுறோம். இப்போ இந்த மேச லக்னத்தில் அந்த லக்னாதிபதியாக கொண்டவங்க அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, பொதுவாகவே ஒரு வேகமாக இருப்பாங்க. பேச்சு செயல்பாடுகள் கொஞ்சம் வேகமாக இருக்கும். அதிகமாக கோபப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் விவேகம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. வேகமாக நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு போலீஸ், இராணுவம் மற்றும் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், சிலர் மேலாளராகவும் பணியாற்றக்கூடிய வகையில் அமைப்புகள் இருக்கும். பொதுவாகவே இந்த பொறுப்பாளர்கள் மேசத்தில் லக்னாதிபதியாக கொண்ட நபர்களிடம் ஒரு வேலையை கொடுத்தால் மிகவும் சிறப்பாக செய்வார்கள். காரணம், அவர்களுக்கு வேகமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு இயற்கையாகவே அந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டு.
ஏனெனில் ஒரு கோபம், ஆத்திரம், விவேகம், வேகம் ஆகியவற்றை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய வகையிலே அந்த மேச லக்னத்திற்காரர்களுக்கு பெருமையாக சொல்லப்படுகின்ற வகையிலே அந்த பொறுப்புகள் அவர்களுக்கு பொருந்தும். சரி, இப்போ மேச லக்கணத்திற்காரர்களுடைய பலன்களை நம்ம பார்த்தோம். பொதுவாகவே மேச லக்கணத்திற்கு 6ஆம் இடம் என்று சொல்லப்படுகிறது. 6ஆம் இடம் என்று சொன்னாலே லக்னாதிபதியிலிருந்து 6ஆம் இடம், மேச லக்கணத்திற்கு 6ஆம் இடம். 6ஆம் இடம் என்று சொன்னாலே கடன், பகை, நோய் என்று குறிக்கக்கூடிய இடம். பொதுவாக கடன், பகை, நோய் மற்றும் எதிரிகள், சத்துருக்கள், துரோகிகளை குறிக்கக்கூடிய இடங்கள். இப்படி 6ஆம் இடத்திற்கு கடன், பகை, நோய்களை குறிக்கக்கூடிய 6ஆம் அதிபதி ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் எப்படி இருக்கிறார், எந்த சாரத்தில் அமைந்திருக்கிறார், எப்படி இருந்தால் நல்லது, எப்படி இருக்கக்கூடாது என்பதை பற்றிய ஒரு சிறப்பு தொகுப்பு தான் நாம் இப்பொழுது வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ மேச லக்கணத்தை எடுத்துக்கிட்டோம்னா, மேச லக்கணத்துக்கு 6ஆம் அதி யாரு, 6ஆம் இடம் யாரு, 6ஆம் அதிபதி யாரு, 6ஆம் பாவகம் யாரு, எல்லாமே ஒரே பொருள் தான் 6ஆம் இடம். இப்போ உங்களுக்கு மேசத்துக்கு 6ஆம் இடம் வந்து நீங்கள் வந்து கன்னி. மேசத்திற்கு 6ஆம் இடம் கன்னி. அங்கு கன்னிக்கு அதிபதி, கன்னி வீட்டிற்கு அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் என்பவர் உங்களுக்கு குறிப்பாக சொல்லப்போனால் புதன் அங்கு உச்சம் பெறுகிறார். புதன் பகவான் உச்சம் பெறுகிற அந்த கன்னியினுடைய வீட்டிலே 6ஆம் அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறார். மேலும் குறிப்பாக புதன் அவர் உங்களுக்கு மிதுனத்திலும் உச்சம் பெறுகிறார். அதாவது மேசம் ரிஷபம் என்று மிதுனம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். சரி, ஆட்சி பெறுகிறார். மிதுனத்திலே ஆட்சியை பெறுகிறார். அதே புதன் பகவான் 6ஆம் அதிபதியான கன்னியிலே ஆட்சியை பெறுகிறார். இப்பொழுது மேச லக்கணத்திற்கு 6ஆம் இடமான கன்னி ஸ்தானத்திலே, கன்னி லக்கணத்து, கன்னி வீட்டிலே, கன்னி ராசியிலே அவர் புதன் ஆட்சி உச்சம் பெறும் பொழுது என்ன பலன்கள் நடைபெறுகிறது அப்படி என்று பார்த்தால், பொதுவாகவே கடன், பகை, நோய், ருணம், ரோர், சத்துரு, எதிரிகள், துரோகிகளை குறிக்கக்கூடிய 6ஆம் இடம் அந்த அதிபதி பெரும்பாலும் உங்களுக்கு சில கெடுதல்களையே செய்வார். மாமன் மைத்துனரால், மச்சான் உறவுகளால் சில துரோகங்கள், ஏமாற்றங்கள், சோகங்கள் நடைபெறலாம். சிலர் திருமணத்திற்கு பிறகு திருமணத்தின் மூலமாக, மனைவியின் மூலமாக, மனைவியின் சொந்தக்காரர்கள் மூலமாக சில ஏமாற்றங்கள் நடைபெறலாம். புதன் பகவானை குறிக்கின்ற பயனால் சிலருக்கு வர்த்தக ரீதியாக, தொழில் ரீதியாக பங்குச் சந்தைகளிலே சில நஷ்டங்களும் பெரிய இழப்பீடுகளும் ஏற்படக்கூடும். தொடர்ச்சியாக சில சூதாட்டங்களில் ஈடுபட்டால் அவர்களுக்கு அதன் மூலம் பகைகளும் விரோதங்களும் விரயங்களும் ஏற்படக்கூடும்.
மேலும் அந்த 6ஆம் அதிபதி எங்கு அமர்ந்திருக்கிறார் என்று நாம் பார்த்தோமானால், பொதுவாகவே அவர்கள் ஜாதகத்தில் அந்த புதன் பகவான் அதே வீட்டில் இருக்கிறார் என்று நம்ம எடுத்துக்கொண்டோமானால், குறிப்பாக உதாரணத்திற்காக கன்னியிலே புதன் உச்சம் பெற்றிருக்கிறார் என்றால் உங்களுக்கு எதிராளி வலுத்திருக்கிறார் என்று பொருள். நீங்கள் எதிர்ப்புகளை சம்பாதித்திருக்கிறீர்கள் என்று பொருள். நீங்கள் உங்களுக்கு நீங்களே எதிரிகளை தேடிக்கொண்டீர்கள் என்று பொருள். சுற்றி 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 பார்த்தால் எல்லோரும் எதிரிகளாகவே இருப்பார்கள், எல்லோரும் துரோகிகளாகவே இருப்பார்கள். நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள், உறவினர்கள் துரோகிகளாக மாறுவார்கள். உங்களுக்கு பழக்க வழக்கங்கள் அனைத்துமே துரோகமும் எதிர்ப்பும் எதிரிகளும் சூழ்ச்சிகளும் வம்புகளும் வழக்குகளும் கடன்களும் நோய்களும் தீராத பகைகளையும் இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய 6ஆம் அதிபதி ஆறிலே ஆட்சி உச்சம் பெற்றால் நீங்கள் மீள முடியாத துன்பத்தில் இருப்பீர்கள், மீள முடியாத கஷ்டத்தில் இருப்பீர்கள். மீண்டு வர முடியாத அளவுக்கு எதிரிகள் உங்களை துரத்தி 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 உங்களை துன்புறுத்தி உங்களுக்கு ஆயுள் காலம் முடியும் வரை அவஸ்தையை படுத்துவார். குறிப்பாக மேலும் 6ஆம் அதிபதி திசை புதன் திசை உங்களுக்கு நடந்தால் கொடுமையிலும் கொடுமை, மிக பெரும் கொடுமை என்று சொல்லப்படுகின்ற அளவிலே இருக்கும். குறிப்பாகவே ஒருத்தருக்கு 6ஆம் அதிபதி திசை வரவே கூடாது என்று சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் மேச லக்கணத்திற்காரர்களுக்கு புதன் திசை வராமல் இருந்தால் கண்டிப்பாக நல்லது என்றுதான் நான் சொல்லுவேன். மேசத்திற்கு புதன் திசை வராமல் இருந்தால், 6ஆம் அதிபதியின் திசை வராமல் இருந்தால் கண்டிப்பாக மேச லக்கணக்காரர்கள் மிகப்பெரிய தொல்லைகளில் இருந்து 75% விடுபடுவார்கள். சரி, மீண்டும் இன்னொரு முறை சொல்கிறேன், புதன் பகவான் கன்னியிலே இல்லாமல் வேறு இடத்திலே மறைவு ஸ்தானங்களிலோ அல்லது நீச்ச வீட்டில், உதாரணத்துக்கு மீனத்தில் நீச்சமாயிட்டாருன்னா உங்களுக்கு ராஜயோகத்தினை தருவார். காரணம், எதிரி உங்களுக்கு ஒளிந்து விட்டான் என்று பொருள், எதிரி இல்லாமல் போய்விட்டான் என்று பொருள், எதிரியினால் உங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று பொருள். எங்கேயாவது மேச லக்கணக்காரர்களுக்கு மிதுனத்திலேயோ அல்லது கன்னியிலேயோ புதன் இல்லாமல் வேறு எங்கு இருந்தாலும் மிகவும் நன்மைகளையே வாரி வழங்குவார் இந்த மேசலக்கணக்காரர்களுக்கு. காரணம், எதிரி இழந்து விட்டார், அவருடைய செயல்பாட்டுகள் முழுவதும் மறைந்து விட்டது, எதிரிகளினால் உங்களுக்கு தொல்லை இல்லை என்பதை உணர்த்தும் வகையிலே அமையும். இன்னும் குறிப்பாக மீனத்திலே புதன் பகவான் அமைய பெற்றுவிட்டால், மீனம் நீச்ச வீடு புதனுக்கு. ஆகவே புதன் நீச்சமடைந்து விட்டால் உங்களுக்கு எதிரிகள், துரோகிகள், சதிகாரர்கள், சூழ்ச்சிக்காரர்கள் என்பது வாழ்க்கையில் இல்லாமல் போகும். அவ்வளவு குறைவாக இருக்கும். கண்ணுக்கு கண்ணு, கண்ணோக்கினும் எங்கு நோக்கினும் எதிரிகளே இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுடைய பலம் உயரும். மேசலக்கணக்காரர்களுக்கு இது ஒரு சிறப்பான வாய்ப்பாக அமையும். ஆகவே ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் லக்னம் என்ன என்று தெரிந்து கொண்டால், மேசலக்கணமாக இருப்பின் மேசலக்கணக்காரர்களுக்கு 6ஆம் இடம் என்ன சொல்லக்கூடிய கன்னி வீட்டிலே புதன் இல்லாமல் இருக்க வேண்டும்.
மேலும் அது 7ஆம் அதிபதியான சுக்கிரன் களத்திரக்காரகன் உங்களுக்கு 6இலே இல்லாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு எதிரிகள், துரோகிகள் ஒளிந்து போவார்கள். திருமண வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றங்கள் அமையும். மேசலக்கணக்காரர்களுக்கு பகையும் கடனும் நோயும் காணாமல் போகும். ஆகவே உங்களுக்கு கடனும் பகையும் நோயும் இருந்தாலும் மறைந்து போகும் என்றுதான் நான் சொல்கிறேன். 6ஆம் அதிபதி வழுக்கக்கூடாது. மேசலக்கணத்திற்கு 6ஆம் அதிபதியான புதன் பகவான் வலுப்பற்று இருப்பதை விட வலுவிழந்திருந்தால், நீச்சமானால் பல நன்மைகள் நடக்கும் என்பதை இங்கு நான் சுட்டி காட்டுவதற்காகவே அழுத்தம் திருத்தமாக ஆறாம் அதிபதி திசை வரக்கூடாது, 6ஆம் அதிபதி வலுப்பெறக்கூடாது, 6ஆம் அதிபதி சுபர்களோடு சேராமல் பார்வை இல்லாமல் இருப்பது நல்லது. அவ்வாறு இருந்தால் மேசலக்கணக்காரர்களுக்கு மிகுந்த சிறப்பையும் யோகத்தினையும் வாரி வழங்கி குடும்ப வாழ்க்கையும் பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றிலே சிறந்து விளங்குவார்கள். இந்த மேசலக்கணக்காரர்களுக்கு இந்த பொன்னான வாய்ப்பு என்பது அவர்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூட்சம ரகசியங்கள். இந்த சூட்சம ரகசியங்கள் என்பது மேலோட்டமாக பார்க்கின்ற போது இதை யாரும் சொல்வதற்கு இல்லை. 6ஆம் அதிபதி என்பது மிகப்பெரிய சூட்சமங்கள் அடங்கிய 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்தை நாம் சரியாக பார்த்து கவனித்து கொண்டால் அதற்கு ஏற்றாற்போல் நம் வாழ்க்கை தரத்தினை மாற்றிக்கொள்ளலாம் என்பதை உணர்த்துவதுதான் இந்த நிகழ்ச்சியின் உள் நோக்கமே. ஆகவே ஒவ்வொரு மேசலக்கணக்காரர்கள் கன்னி லக்னத்து கன்னி வீட்டிலே புதன் பகவான் இருக்கிறாரா என்று நீங்கள் பார்த்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இல்லையெனில் ஒரு ஜோதிடரை நாடி உங்களுக்கு 6ஆம் வீடு 6ஆம் அதிபதி வலுப்பெற்றிருக்காரா, வலுப்பெறவில்லையா, நீச்சமடைந்திருக்கிறாரா, மறைந்திருக்கிறாரா என்பதை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக அமையும். மேலும் மேசலக்கணக்காரர்களுக்கு இந்த 6ஆம் அதிபதி மூலம் சிறு சிறு சிரமங்கள், தொல்லைகள், துன்பங்கள் மைத்துனர்கள் மூலம், மாமன் மூலம், உறவினர்கள் மூலம் இருக்கும். அப்படி இருந்தாலும் புதன் பகவான் கெட்டிருந்தால் உங்களுக்கு அது மறைந்து போகும். நோய்கள் இருந்தாலும் மருத்துவர் மூலம் குணமாகும். பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்வு காணப்படும். ஆகவே 6ஆம் அதிபதி புதன் பகவான் உங்களுக்கு வலுவிழந்து இருப்பது மிகவும் சிறப்பு. திசைகள் வராமல் இருந்தால் இன்னும் சிறப்பு. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.